வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு புள்ளையார கேட்கணுமா வேண்டாமான்னு எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு, இருந்தாலும் கேட்டு விடுறேன். என்னையா சொல்லணும்னு, ஏன்னா அவர் கேட்காம ஒன்றும் செய்ய முடியாது. செல்போனில் வந்த மெசேஜ், சந்தர் கிரிஜா அப்படிங்கிறவரும் ஸ்ரீனிவாசன் மணவாளன் அப்படிங்கிறவங்களும் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. அது என்ன ஏதுன்னு பார்த்தா, ஒரு பாலக்காட்டு மாமி, அவங்க பேர் நானா பார்வதின்னு வச்சுட்டேன், ஏன்னா என்ன ஏதுன்னு தெரியல, சும்மா ஒரு அனுப்பிச்சிருந்தாங்க. அதுல என்னன்னு கேட்டா, அந்த அம்மாவையே நேர கூப்பிட்டு பேச சொல்லலாம்னா எனக்கு அந்த அம்மாவோட நம்பருக்கு அப்புறம் ஒன்றும் தெரியல. ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சது, இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு நம்ம எல்லாருடைய வயித்தெரிச்சலையும் யார் கொட்டிக்கிறா அப்படிங்கிறத அவ்வளவு அழகா சொல்லியிருந்தா. இப்ப இந்த நிகழ்ச்சியை அந்த அம்மா பார்த்துட்டு இருந்தாங்கன்னா தயவு செய்து அவங்களுடைய பேரை எங்களுக்கு சொன்னா அடுத்த முறை நாங்க இந்த பிள்ளையார் பெட்டியில எல்லாருக்கும் சொல்லிடுவோம் இவங்க தான். இப்போதைக்கு நான் பாலக்காட்டு பார்வதி மாமியின் புலம்பல் அப்படின்னு இதுக்கு பேர் வச்சிருக்கேன். காரணம், அவ என்ன சொல்றான்னா, இந்த ஏழரை சனியனாவது வருஷம் 30 வருஷத்துக்கு ஒரு தரம் தான் வருவன், வருவன் பாடா படுத்துவன், ஆனா போயிடுவன். ஆனா இந்த ஏழரை சனியன்கள் ஒரு நாளும் போக மாட்டா. ஆறு தெரியுமோ, நமக்கு ஹெல்த் டிப்ஸ் ஹெல்த் டிப்ஸ்ன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு நம்ம பிராணனை வாங்குறா பாருங்கோ, அவள்லாம் தான் ஏழரை நாட்டு சனியன்கள், தினம் வந்துடுறா அப்படின்னு எனக்கு அதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஆரம்பிச்சா அந்த மாமி எப்படின்னு கேட்டாக்க, காலம்பரை எழுந்தா ஒரு டம்ளர் தண்ணிய குடி அப்படின்னு சொன்னா. சரி, ஜலத்தை குடிச்சேன். இன்னொருத்தன் சொன்னான் 2 டம்ளர் வெந்நீரை குடின்னான், அதையும் குடிச்சேன். அப்புறம் இன்னொருத்தன் சொல்றான், அதுல கொஞ்சம் தேனை விட்டு குடின்னான், அதையும் குடிச்சேன். வெறும் தேனை விட்டு குடிச்சா போராது, அதுல கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தையாக்கும் புழியணும்னு சொன்னான், அதையும் குடிச்சேன். அப்புறம் பார்த்தேன், இப்படி ஆளாளுக்கு ஒண்ணு சொல்லி அண்டா தண்ணியை குடிச்சு பிரயோஜனம் இல்லை, தண்ணி குடிக்கிறதையே நிறுத்திவிட்டேன். காப்பி குடிக்கப்படாது, டீ குடிக்கப்படாதுங்கிறான். அப்புறம் எப்படி நம்ம பெட்ரோல் எப்படி நம்ம உடம்புக்கு எப்படி ஆகும்? அவன் வெந்நீரை குடி வெந்நீரை குடின்னான். சரி, அப்புறமா காலம்பரை டிஃபனுக்கு இந்த மாதிரி பூரி, உப்புமா, பொங்கல், வடை, இட்லி இதெல்லாம் ஒன்றும் சாப்பிடக்கூடாது. நீ ஓட்ஸ் கஞ்சி மாத்திரம் சாப்பிடணும், அதுல உப்பு போட்டுக்க கூடாது, மோர்ல வெண்ணெயெல்லாம் எடுத்திருக்கணும், அது மட்டும்தான் சாப்பிடணும்னா.
சரின்னு அதையும் பார்த்தேன். அதையும் கொஞ்ச நாள் சாப்பிட்டு பார்த்தேன். முடியல, உடம்பு க்ஷீணமா போச்சு. அப்புறம் மத்தியானம் சாப்பாட்டுக்கு இது பாரு, இந்த சாம்பார், ரசம், மோர் குழம்பு, கூட்டான் கறி இதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அரை குறையா வேக வச்ச காய்கறியை மட்டும்தான் நீ சாப்பிடணும் அப்படின்னா. வேணும்னாக்கா கொஞ்சமா ராகி மாவுல ரெண்டு ரெண்டு ரொட்டி பண்ணி சாப்பிட்டுக்கோ அப்படின்னு. நம்ம சாதம், பருப்பு, நெய், பச்சடி, கூட்டான், அவியல், தோரன், ஊறுகாயின் இதெல்லாத்தையும் எத்தனை அண்ணம் வச்சுட்டு நம்ம சாப்பிட்ருக்கோம். இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்னா என்ன பண்றது? அதோட சரின்னு அப்படியும் இருந்தேன். இன்னொருத்தன் சொன்னான், நீங்கள் வாக்கிங் போனாத்தான் உங்களுடைய ஹெல்த் நன்னா இருக்கும்னுட்டு. சரி அப்படின்னு நான் வாக்கிங் போக ஆரம்பிச்சேன். அப்ப ஒருத்தன் சொல்றான், நீங்க எடுத்த எடுப்புல வேகமா போகக்கூடாதாக்கும், மெதுவா போயிட்டு அப்புறமா வேகமா நடக்கணும், அப்புறம் மெதுவா ஆக்கிட்டு வரணும் அப்படின்னு. அதையும் பண்ணி பார்த்தேன். நான் சொன்னேனே அந்த ஏழரை சனியன் இன்னொருத்தன் வந்தான். அவன் சொன்னான், நீங்க 8 போட்டு நடக்கணும், அப்பதான் உங்க ஆரோக்கியம் நல்லா இருக்கும்னா. சரி, பெருசா 8 ஒன்ன வரைஞ்சுண்டு நான் 8 போட்டு 8 போட்டு சுத்தி கடைசியில தலை சுத்தி கீழே உக்காந்துட்டேன். நான் 8ல போட்டு நடந்து ஒரு ஒண்ணு எங்க இருக்கோம்னே தெரியாம ஆயிடுத்து எனக்கு. சாப்பாடு வேற குறைச்சுட்டேனா, தண்ணிய வேற குறைச்சுட்டேனா, ஒண்ணுமே முடியலை அப்படின்னு. அப்புறமா என்ன, சரி மத்தியானம் 3 மணிக்காவது கொஞ்சம் ஏதாவது நொறுக்கு தீனி எதையானு சாப்பிட்டுட்டு ஒரு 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 ரூபா காஃபியோ டீயோ குடிக்கலான்னா, மதிய வேளையில் யாரும் காஃபி டீ ஒன்றும் குடிக்கக்கூடாது, இந்த நொறுக்கு தீனிக்கெல்லாம் தடா அப்படின்னு சொல்லிவிட்டான். என்னவா, நமக்கு மத்தியானத்துல கொஞ்சம் தட்டை, முறுக்கு, சீடை, தேங்குழல், மிக்சர் இப்படியெல்லாம் வச்சுன்னு சாப்பிடுவோம் இல்லையா? அதெல்லாம் ஒண்ணுமே கிட்ட கொண்டு வரக்கூடாது. வேணும்னா நீங்க கிரீன் டீ குடிங்கோங்கிறான். இந்த கிரீன் டீங்கிறது என்ன, எண்ணத்தையோ போட்டுட்டு வெறும் வெந்நீர் ஆட்டமா இருக்கு, அதை போய் குடிங்கிறான். சரி, இவன் சொல்றபடி இதெல்லாம் ஒண்ணுமே சாப்பிடாம இருந்துட்டு ராத்திரிக்கான்னு கொஞ்சம் நல்ல டிஃபனா சாப்பிட்டுடலாமா அப்படின்னு பார்த்தா இன்னொருத்தன் வந்துட்டான். அவன் என்ன சொல்றான், ஹெல்த் டிப்ஸ் நான் கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு பூரி, மசாலா, மசால் தோசா, பெசரட்டு இப்படியெல்லாம் நீங்கள் ஆசையே படக்கூடாது. ராத்திரியில ரெண்டே ரெண்டு சுக்கா ரொட்டி, வெண்ணெய் எடுத்த மோர், அதை மட்டும்தான் சாப்பிடணும், வேற ஒண்ணுமே சாப்பிடக்கூடாது. 6 மணிக்குள்ளேயே சாப்பிட்ருங்கோ அப்படியெல்லாம் சொன்ன உடனே பார்த்தேன், இன்னும் என்னடா பாக்கி இருக்கு வாழ்க்கையில, எத்தனை சுகமா வாழ்ந்துட்டு இருந்தோம், இப்ப இது எல்லாத்தையும் வேண்டாங்கிறானே. சரி, அன்னைக்கு ஒன்றும் வேண்டாம், பட்னி கடந்து படுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தாக்கா, அவன் சொல்றானா, இடது பக்கமா திரும்பி படுத்துக்கோ, அப்பதான் ஜெரிமானம் நன்னா ஆகும்னா. இன்னொருத்தன் சொன்னா, நீ இடது பக்கமா படுத்துட்டு இருந்தேனே இந்த பக்கத்து மசில்லாம் கெட்டு போயிடும், நீ வலது பக்கம் திரும்பி படுத்துக்கோ, இது மாத்தி மாத்தி படுத்துக்கோன்னா. இன்னொருத்தன் சொன்னா, நீ மல்லாந்து படுத்துக்கோ, அப்பதான் பார்க்கின்சன்ஸ் வராதுன்னா. ஓ, மல்லாந்து படுத்தா பார்க்கின்சன்ஸ் வராதானா? இன்னொருத்தன் சொன்னா, உனக்கு தொப்பை குறையணும்னா குப்புற அடிச்சு படுத்துக்கோன்னா. என்னத்தை தான் பண்றது நானு? இதெல்லாத்தையும் பார்த்தேன். அடைச்சி வெந்ததை தின்னுப்புட்டு வேலை வந்தா போய் சேர்றோம். அதுக்காக நம்ம காலையில எழுந்து அந்த ஃபில்டர் காஃபியும் அந்த பொங்கலையும் புளிகொச்சையும் நல்ல சாப்பாட்டையும் இதெல்லாத்தையும் விட்டுடுவாளோ? விடவே வேண்டாம். நான் இதுலேருந்து நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஏழரை சனியன்கள் சொல்றதெல்லாம் ஒன்றும் கேட்கண்டாம். கேட்டலா? நீங்க என்ன பண்ணணும், என்ன பிடிக்கிறதோ, எது வாய்க்கு ருச்சியா இருக்கோ ஆனந்தமா சாப்பிடுங்கோ, சந்தோஷமா இருங்கோ. இதுதான் வாழ்க்கை. நம்ம திருப்பி பிறக்க போறோமா? இதே ரூபத்துல நம்ம பிறக்க போறோமா? இல்லை இல்லையா? அதனால நன்னாயிட்டு சாப்பிடணும், சந்தோஷமாயிட்டு இருக்கணும். என் மனசுல ஒண்ணுதான் பட்டது, அதாவது சந்தோஷமா இருக்கணும்னா ஜாலிலோ ஜிம்கானா கோலிலோ கும்கானான்னு எனக்கு இஷ்டப்பட்ட பாட்டை பாடிண்டு ஆனந்தமா இருக்கிறத விட்டுவிட்டு இவன் சொல்றதெல்லாம் கேட்கலாமோ? நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், பகவானே இவனாலெல்லாம் நீ என்ன பண்ண போற அப்படின்னு நான் நினைக்க, பெருமாள் என்கிட்ட முன்னால வந்தாருன்னா உனக்கு என்ன நான் பண்ணணும் பார்வதி அப்படின்னு கேட்டாருன்னா நான் சொல்லுவேன், இந்த ஹெல்த் டிப்ஸ் சொல்ற எல்லா பயல்களையும் நல்லா நீ மொத்து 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 மொத்துன்னு மொத்தணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு நான் கேட்கணும். ஆனா அவர் செய்வாரா தெரியாது. அவர் சரி போய் இதெல்லாம் பூலோக விஷயம்னுட்டு போயிடலாம். ஆனா நான் சொல்றேன், இனிமே யாரானு ஹெல்த் டிப்ஸ்ன்னு என்கிட்ட சொன்னேளோ நான் மொத்திப்புடுவேன். கேட்டலா? இப்ப இத்தனை நேரம் நான் பேசினேனே, அது எத்தனை நிமிஷம் வந்திருக்குன்னு கேட்டேன். 7.5 நிமிஷங்கிறான். நான் என்னத்த பண்றது? ஏழரை சனியை பத்தி பேசினா 7.5 நிமிஷமா நான் பேசணும் தெரியல. அடுத்து இது இங்க ஒரு பேப்பர் வச்சிருக்கார் பிள்ளையார். என்ன தெரியுமா? நீங்க பேசுற தமிழ், நான் பேசுற தமிழ், மதுரை தமிழ், நெல்லை தமிழ், சென்னை தமிழ், 1008 தமிழ் இருக்கு. ஆனா தமிழை உண்மையாக வளர்த்தவர்கள் யார் அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டேன்னாக்கா, சுத்தமான தமிழை வளர்த்தவர்கள் யார் அப்படின்னா அது எத்தனையோ பேர் இருக்கார். இல்லை, வைணவ தமிழ்தான் சுத்தமானது. ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டாக்கா, இந்த மாசில்லாத தமிழ் அப்படின்னு சொல்றோமே, இந்த மாசில்லாத தமிழ் இன்றைக்கும் அந்த சுத்தமான தமிழ் வார்த்தைகளை வைணவர்கள் மட்டுமே பயன்படுத்துகிறார்கள். அதை நான் ஒன்னொன்னா அவங்கள்ட்ட கேட்டு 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 இப்படி எழுதி வச்சதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு கேட்டாக்க, தமிழ் எத்தனையோ பேர் வளர்த்துருக்கலாம், ஆனா இவர்கள் கண்ணுக்குள்ள கருமணி போல வளர்க்குறாங்க. அந்த 4000 திவ்ய பிரபந்தம் பாடுறதுனால மட்டும் இல்லை, அதுலேயே வர வார்த்தைகளை அன்றாட வாழ்க்கையில அவங்க பயன்படுத்துறாங்க. இப்ப சொல்றேன் பாருங்களேன்.
நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, திருமடைப்பள்ளி அப்படின்னாக்கா சமையல் அறை. நம்மளாம் இன்னைக்கு கிச்சன் அப்படிங்கிறோமே, இன்னைக்கும் அவங்க வீட்டுல மடப்பள்ளி தான் சொல்றாங்க, திருமடைப்பள்ளி. அரங்கம் அப்படின்னா சமையல் அறைக்கு பக்கத்துல இருக்கிற சாப்பிட்ற இடம், உட்கார்ந்து சாப்பிட்ற கூடத்துக்கு அரங்கம்னு பேர். ஸ்தல சுத்தி அப்படின்னாக்கா, தலை சுத்தி அப்படின்னாக்கா சாப்பிட்றதுக்கு இலை போடுறதுக்கு முன்னால அந்த இடத்த சுத்தம் பண்றது பேர் தலம். அந்த தலத்தை சுத்தப்படுத்துறது. அப்புறம் அன்ன சுத்தி அப்படின்னாக்கா நெய். தளிகை சேர்த்தல் அப்படின்னா இலை போடுதல். சாதம் அப்படின்னா அன்னம், அமுது, சாதம் இல்லையா? அதை வந்து தளிகை சேர்க்கறது அப்படின்னாக்கா இலை போடுறது. நம்மளாம் என்ன பண்ணுவோம், இலை போட்டாச்சா சாப்பிடலாமா போனா தளிகை சேர்த்தாச்சா அப்படிங்கிறது. பெருமாள் தீர்த்தம் அப்படின்னாக்கா பரிசேஷனத்துக்கு சாதிக்கிற பூஜை தீர்த்தம். உத்தராபோஜனம், இது வந்து வடமொழியா இருக்கேன்னு பார்க்கலாம், இருந்தாலும் அந்த அவங்களுடைய அந்த கோர்வையா ஒன்னொன்னா சொல்ற பொழுது அதை அப்படியே எழுதி வச்சுட்டேன். உத்தராபோஜனம்ங்கிறது வந்து அப்படின்னா சாப்பாடு முடிந்தவுடன் செய்யும் பரிசேஷன தீர்த்தம். தீர்த்தாமாடுதல் அப்படின்னாலே நம்மளாம் போய் குளிச்சுட்டு வா அப்படிங்கிறோமோ, தீர்த்தமாடிட்டியா அப்படின்னாக்கா தீர்த்தமாடுதல் அப்படிங்கிறது எவ்வளோ அழகான வார்த்தை. இப்ப பரிமாறுறோம்ல, அதுக்கு எப்படி தெரியுமா சொல்றாங்க? சாதித்தல். சாதித்தல்னா பரிமாறுது. நெகிழ்கறி அமுது அப்படின்னா குழம்பு சாம்பார், நெகிழ்ந்த கறி அமுது. சாற்றமுது சாரமுது அப்படின்னா ரசம். கறி அமுது அப்படின்னாக்கா பக்குவம் செய்யப்பட்ட காய்கறி வகைகள். திருக்கண்ணமுது அக்கார அடிசில்னா பாயசம். உபதம்சம் அப்படின்னாக்கா ஊறுகாய். வெள்ளை சர்க்கரைன்னா என்ன தெரியுமா? உப்பு. வெள்ளை சர்க்கரையா. ஓரைகள் அப்படின்னா புளி சாதம், தயிர் சாதம், பொங்கல் முதலிய கலந்த சாதங்கள். புளியோரை அப்படின்னு, ஓரை அப்படின்னாக்கா புளியோரை. ததியோதனம் அப்படின்னாக்கா தயிர் சாதம். திருப்பணியாரம்னா என்ன தெரியுமா? நீங்க வெறும் பணியாரம் தானே உங்களுக்கு தெரியும். திருப்பணியாரம் அப்படின்னாக்கா இறைவனோடு சேர்ந்த ஒன்னொன்னும் பாருங்க. வடை அதிரசம் எல்லாம் திருப்பணியாரம். மனோகரம் அப்படிங்கிறது வெள்ளப்பாகு சேர்த்து உருட்டிய தேன் குழல் உருண்டை. இதெல்லாமும் சொல்றார் ஆழ்வார் வந்து, இதெல்லாம் நான் உனக்கு வச்சிருக்கேன் கண்ணா வந்து சாப்பிடுன்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி அமுது பாறைன்னு ஒண்ணு இருக்கு. அப்படின்னா புளியோதரை முதலிய பிரசாதங்களை கலக்கும் பாறை. திருமடைப்பள்ளியில் பாறையில தான் சாதத்தை போட்டு எல்லாம் கலப்பாங்களாம். என்ன திருவுள்ளம் சுவாமி அப்படின்னு கேட்டாக்க உங்களுக்கு என்ன தேவைன்னு அர்த்தம். இதை நீங்க யார்கிட்டயான்னு கேட்டு பார்க்கணும். சுவாமிக்கு என்ன திருவுள்ளம் அப்படின்னு. எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை பாருங்களேன். உங்களுக்கு என்ன சுவாமி தேவை அப்படிங்கிற பொழுது அந்த என்ன திருவுள்ளம் அப்படின்னு கேட்கணும். ததி ஆராதனம் அப்படின்னாக்கா ஸ்ரீ வைஷ்ணவர்களை அழைத்து அவர்களை உபசரித்து அன்னமிடுதல்.
உஷ்ணோதகம் அப்படின்னாக்க இது தமிழ் வார்த்தை இல்லை, ஆனா இது அழகா இருக்கு. உஷ்ணோதகம் அல்லது உஷ்ண தீர்த்தம்னாக்க சாப்பிட்றதுக்கு ஏற்றதான சூடான ஜலம். சீதோதகம் அப்படின்னா குளிர்ந்த ஜலம். பரா அன்னம் அப்படின்னா பிறர் தரும் சாப்பாடு, அது முக்காவாசி சாப்பிட மாட்டார்கள். பரா அன்னம் புசிப்பதில்லை. அப்புறம் சயனித்து கொள்ளுதல், சுவாமி தேவரீர் இங்க சயனித்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற அப்படின்னாக்கா நீங்க இங்க படுத்துக்கோங்கன்னு அர்த்தமா. உறவு வேடிக்கையா இருக்கும், ரொம்ப வேடிக்கையா இருக்கு. இப்ப நம்மளாம் வந்து இவர் யாருன்னாக்கா my father அப்படிங்கிறோம், இல்லைனாக்கா என்னோட டேட் அப்படிங்கிறோம், இல்லைன்னா எங்க அப்பாங்கிறோம்ல. திருத்தகப்பனார் அப்படின்னா அப்பா தந்தை, திருத்தாயார் அப்படின்னா தாயார், திருத்தமையன் அப்படின்னா அண்ணன், தமக்கை அப்படின்னா அக்கா. தந்தை வழி பாட்டனார் பிதாமகி, தந்தை வழி பாட்டி மாதாமகி. மாதுலர் அப்படின்னாக்கா மாமா. திருத்தம்பி அப்படின்னா தன்னுடைய தம்பிய வெறும் அவன் என்னோட தம்பின்னு சொல்லக்கூடாது, அவன் தான் என்னோட திருத்தம்பி. தம்பிக்கு இவ்வளவு மரியாதை கொடுத்து சொல்றாங்களே, அடியேனுடைய தம்பி அப்படின்னு சொல்லணுமா? அடியேனுடைய தம்பி என்று தான் சொல்ல வேண்டும். பெரியவர்களை குறிக்கும் பொழுது அந்த சுவாமி, இப்போ அனந்த பத்மநாப சுவாமி அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர பேரெல்லாம் அப்படியே எடுத்து கவுத்தேன்னு சொல்லக்கூடாது. அவர்களுடைய மனைவிகளை குறிக்கும் பொழுது சுவாமி தேவிகள்னு சொல்லணுமா. இப்போ அவரை வந்து நம்ம சுவாமிங்கிறோம்னாக்கா அவருடைய மனைவிய சுவாமி தேவிகள், சுவாமி தேவிகள்னு சொல்லிவிட்டு அவளுடைய பிள்ளையை சுவாமி குமாரர் அப்படின்னு, பெண்ணை சுவாமி குமாரத்தி என்றும் சொல்ல வேண்டும். அது குறிப்பா யார்கிட்ட, நம்மளுடைய ஆச்சாரியர்களுடைய பிள்ளை பெண் விஷயத்தில் இதை அழகா சொல்லணும். அத்தான் அப்படின்னா அத்தையின் பிள்ளை, அத்தங்காள் என்றால் அத்தையின் பெண், அம்மாஞ்சி என்றால் மாமாவின் பிள்ளை, அம்மங்கா என்றால் மாமாவின் பெண். இவர்களோடு பேசும்பொழுது ஒரு முறை இருக்கிறது. தேவரீர் அப்படின்னா தாங்கள், அடியேன் அப்படின்னா நான். இப்ப இங்க வா அப்படின்னு கூப்பிட்டாக்க அடியேன் இதோ நான் வரேன் அப்படின்னு சொல்லணும். நாயிந்தே அப்படின்னுட்டு அந்த சொன்னதாக அரையர்கள்லாம் சொல்லுவா இல்லையா. அப்புறம் எழுந்தருள வேண்டும், தாங்கள் வரவேண்டும் அப்படிங்கிறத எழுந்தருள வேண்டும். எழுந்தருள பண்ணுதல் அப்படின்னா அவர்களை அழைத்து வர அல்லது சால கிராமம் கிரந்தம் முதலியவற்றை எடுத்து வர சொல்ற பொழுது எழுந்தருள பண்ணு அப்படின்னு சொல்லுவாளாம். திருவுள்ளம் பற்ற வேண்டும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க நீங்க ஏத்துக்கணும். இப்ப இதெல்லாம் வழக்குல இருக்கு. நீங்க வந்து அந்த அவங்கவுங்க வீட்டுல பேசுற போது போய் கேட்டாதான் தெரியும் இதெல்லாம் இன்னும் அவங்க அதே மாதிரிதான் பேசிட்டு இருக்கிறாங்கிறது. சுவாமி என்ன சாதித்தது புரியவில்லையே அப்படின்னு கேட்பா. சுவாமி என்ன சாதித்தோம் அப்படின்னாக்கா நீங்க என்ன சொன்னீர்கள் அப்படிங்கிறத அவ்வளோ மரியாதையா, சுவாமி சாதித்தது என்னவோ புரியவில்லையே அப்படின்னாக்கா நீங்க என்ன சொன்னேள் அப்படின்னு அர்த்தமா.
திருமேனி பாங்கா அப்படின்னா சௌக்கியமா. இந்த என்னமா கண்ணு சௌக்கியமாங்கிறோமே, இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, திருமேனி பாங்கா. அப்புறம் சுவாமி திருநாமம் அப்படின்னா அவங்க பேர் என்னன்னு கேட்கக்கூடாது, சுவாமி திருநாமம் என்னவோ அப்படின்னு கேட்கணுமா. தேவாள் ஸ்ரீ கிராமம் எதுவோ, அத அப்படின்னாக்கா தேவாள் எவ்விடம் தங்கள் ஊர், ஊர் பேர் என்ன அப்படின்னு அர்த்தமா. திருமாளிகை என்றால் தங்களுடைய வீடு. இப்ப ஒரு குரு அல்லது மிகச்சிறந்த ஒரு ஆச்சாரியன் அவர்கிட்ட பேசுற போது தங்கள் திருமாளிகை எங்க இருக்க அப்படின்னு கேட்டுக்கலாம், தங்கள் திருமாளிகைன்னு கேட்டுக்கலாம். இப்ப நான் வந்து ரொம்ப சாதாரணம், அவளுக்கு முன்னால நான் ஒரு அடியேன் அப்படின்னு இருக்கிற பொழுது என்னுடைய வீடை வந்து நான் என்னுடைய குடில், என்னுடைய குடிலுக்கு நீங்கள் எழுந்தருள வேண்டும் அப்படின்னு சொல்லணும். அப்புறம் வந்து காது கொடுத்து கேட்க வேணும் அப்படிங்கிறத கட்டாட்சிக்கணும், பார்க்க வேணும் அப்படிங்கிற வார்த்தைகள். திருச்செவி சாத்த வேணும் அப்படின்னு சொல்லுவா. அதாவது நீங்க காது கொடுத்து கேட்கணும். நான் சொல்றது என்ன, குருவே திருச்செவி சாத்த வேண்டும். திருவுள்ள சீற்றம் என்னவோ அப்படின்னு கேட்பாளாம். திருவுள்ள சீற்றம் அப்படின்னாக்கா கோபம், திருவுள்ளத்தில் சீற்றம் கோபம். எப்பேற்பட்ட ஒரு அழகான ஒரு தமிழ். தமிழருக்கு வைணவத்துல சம்ஸ்கிருதமும் கலந்து இருக்கு பாருங்களேன். ஏதோ சொன்னேன் உபேட்சையா இருக்கா அப்படின்னாக்கா கவனிக்காமல் இருக்கிறார். சுவாமி நான் இத்தனை நேரமா வேண்டின்னு இருக்கேன், உபேட்சையா இருக்கேளே அப்படின்னாக்கா என்ன நீங்க கவனிக்கவே மாட்டேங்கிறேன்னு அர்த்தம். தேவிகள் சௌக்கியமா அப்படின்னாக்கா உங்களோட ஒய்ஃபு மனைவி சௌக்கியமான்னு அர்த்தம். ஸ்ரீமுகம்னா கடிதம், ஸ்ரீ கோஷம் அப்படின்னா புஸ்தகம், கிரந்தங்கள், அதாவது புனிதமான புஸ்தகங்கள். ஐதீஹ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐதீஹ்யம்னா பரம்பரையா சொல்லக்கூடிய ஒரு சரித்திரம். குச்சல பிரஷ்னம் அப்படின்னாக்க க்ஷேமம் விசாரித்தல். தண்டம் சமர்ப்பித்தல் அப்படின்னாக்க சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றது, சேவித்தல். இதுவே அந்த மேல்கோட்டை பக்கத்துல இருக்கிற ஐயங்கார்லாம் ஒரு தரம் போயிருந்த போது நீ மாமியை சேச்சுக்கோ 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 அப்படின்னா, அப்புறம் எனக்கு கொஞ்ச நேரம் புரியல. அப்புறம் அவ சொன்னா, இல்லை நாங்கள்லாம் வந்து கொஞ்சம் சிதைத்து தான் பேசுவோம், சேவித்துக்கொள் அப்படிங்கிறது நாங்க சொல்றோம் சேச்சுக்கோ சேச்சுக்கோன்னு சொல்லிவிடுவோம். அந்த சேவித்து கொள்ளுதல்ங்கிற நமஸ்காரம் பண்ணு. இந்த தண்டம் சமர்ப்பித்தல்னு எதுக்காகன்னு கேட்டா சாஷ்டாங்கமா விழுறது. ஒரு தண்டம்னா ஒரு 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 தடி, அந்த தடியை நீங்க கையை எடுத்துட்டேன்னாக்கா டமால்னு விழும் இல்லையா, அது போல நீ அப்படியே நீள விழுது நமஸ்காரம் பண்ணுன்னு அர்த்தம். சுவாமி சாதித்தார் அப்படின்னாக்கா பெரியவர் சொன்னார். சுவாமி நியமனம் எப்படி தட்ட முடியும் அப்படிம்பா. சுவாமி நியமனம்னா யாரு? வீட்டுக்கு பெரியவர், அவர் இட்ட ஆணை.
அப்புறம் திருமிடற்றோசை, இந்த வார்த்தைக்கு ஈடே கிடையாது. திருமிடர், திருங்கிறது ஒரு அழகு சொல் இல்லையா, உயர்ந்த சொல். மிடருன்னா குரல், ஓசைனாக்க குரல் ஓசை. திருமிடற்றோசை பெரியோர்களுடைய பேச்சு குரலை குறிக்கும் மரியாதையான சொல். தன்னடி சோதி அப்படிங்கிற வார்த்தைக்கு அன்னைக்கு அது தன்னடி சோதிங்கிற வார்த்தை காதுல விழுந்த பொழுது ஒரு ஆச்சாரியனை கேட்டேன். அவர் சொன்னார், இந்த வார்த்தை உங்களுக்கு எப்படி தெரியும்னா, இல்லை ஒரு இடத்துல நான் கேள்விப்பட்டேன் தன்னடி சோதினா, அதுனா அவதாரம் முடிந்த பின் பகவான் தம்முடைய இடமாகிய வைகுண்டத்தை திரும்ப அடைவதையும் ஆச்சாரியன் பரமபதித்ததையும் குறிக்கும் சொல் தன்னடி சோதி. கைங்கரியம் அப்படிங்கிறது பகவானுக்கு பாகவதர்கள் செய்யும் பணிவிடை தொண்டு. இது நான் தமிழுக்கு செய்யும் தொண்டாக தான் எடுத்து பண்றேன். காரணம், இவ்வளவு அழகான தமிழ் வார்த்தைகளை அன்றாட வாழ்க்கையில வைணவர்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இப்ப காலம் மாறி போயிருக்கலாம், அதை பத்தி இல்லை. ஆனா இன்றும் வழக்கில் இருக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அதனாலதான் உங்களோட பகிர்ந்துட்டேன். இந்த பிள்ளையார் பெட்டியில வெறும் கதை மட்டும் சொல்லக்கூடாது, என்னெல்லாம் நல்லதா இருக்கோ அதெல்லாமும் பகிர்ந்துக்கணும். இந்த வைணவ கல்யாண பத்திரிகை, அதை நீங்க படிச்சீங்கன்னா தான் தெரியும் இப்படித்தான் விவாக சுபமுகூர்த்த பத்திரிகை எழுதணுமா அப்படின்னுட்டு. இப்பெல்லாம் அந்த பையனும் பொண்ணுமே ஏதோ we invite you for our wedding அப்படின்னு போட்டு விடுறாங்க இல்லையா. இது பாருங்கோ, நான் இது பூரா படிக்கிறேன், ஏன் தெரியுமா? இது ஒரு முறை, அது ரொம்ப அழகு. மேல ஸ்ரீன்னு போட்டிருக்கோம், அப்புறம் ஒரு ராமர் பட்டாபிஷேகம், அப்புறம் பெருமாள் திருமண், சங்கு சக்கரம், கருடாழ்வார், பெரிய திருவடி எல்லாரும் இருப்பா. ஸ்ரீ அலர்மேல் பங்கா நாயிகா சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ புண்டரீகவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ கோவிந்தராஜ பரபிரம்மணே நமஹ. இப்ப ஸ்ரீமதே ஸ்ரீ சைலபூர்ணாய நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமதே நிகமாந்த தேசிகாய நமஹ, ஸ்ரீமதே வேதாந்த ராமானுஜ மகாதேசிகாய நமஹ. இதை பண்ணிட்டு கீழே விவாக சுபமுகூர்த்த பத்திரிகை, ஸ்ரீமத் வேத மார்க்க பிரதிஷ்டாபனாச்சாரிய உபய வேதாந்தாச்சாரியராய் எழுந்தருளியிருக்கும் சுவாமி சந்நிதியில் அடியேன் திருமலை குமார தோழப்ப ஸ்ரீதர தாத்த தாசன் அனந்தமான தண்டனிட்டு செய்யும் விஜாபனம் உபய குசலோபரி. ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 24ஆம் தேதி 10/11/2025 திங்கட்கிழமை புனர்வசு நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி நாழிகை 7:30க்கு மேல் 11:45க்குள் காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் தனுர் லக்னத்தில் ஸ்ரீ உ வே உபய வேதாந்த, உ வே அப்படின்னா குமார தோழப்ப ஸ்ரீ வேதாந்தாச்சாரியரின் பௌத்திரனும் கீழையூர் கோமாண்டூர் ஸ்ரீ உவே சந்தானம் ஐயங்காரின் தௌஹித்ரனும் அடியேனுடைய சகோதரன் சிரஞ்சீவி வீரராகவனுடைய குமாரனுமாகிய சிரஞ்சீவி ஸ்ரீராமனுக்கு ஸ்ரீ உவே காழியூர் மாடபூசி ஸ்ரீ ஸ்ரீனிவாச ஐயங்கார் சுவாமியின் பௌத்ரியும் ஸ்ரீ ஊவே பூவிருந்தவல்லி ஸ்ரீ நரசிம்மாச்சாரிய சுவாமியின் தௌஹித்ரியும் காழியூர் மாடபூசி ஸ்ரீ ஊவே ராமானுஜ ஐயங்கார் சுவாமியின் கனிஷ்ட குமாரத்தியும் ஆகிய பெருந்தேவியை பாணிகிரகணம் செய்து கொள்வதாய் திருவேங்கடமுடையான் கிருபையையும் ஆழ்வார் ஆச்சாரியர் ஸ்ரீமதாண்டவன் அனுகிரகத்தையும் முன்னிட்டு பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு மேற்படி சுபமுகூர்த்தம் சென்னை தியாகராய நகரில் உள்ள ஸ்ரீ ஹால் கல்யாண மண்டபத்தில் நடைபெற உள்ளபடியால் தேவரீர் குடும்ப சமேதராய் எழுந்தருளியிருந்து சுபமுகூர்த்தத்தை நடத்தி வைத்து வதுவரர்களை ஆசீர்வதிக்க வேணுமாய் பிரார்த்திக்கிறேன். இதோட விடல, வாசகத்தில் பிழையிருப்பின் பொறுத்தருள வேண்டும். வேணும் திருமலை குமார தோழப்ப ஸ்ரீதரதாத்த தாசன். இந்த மாதிரி ஒரு கல்யாண பத்திரிகைய நம்ம எத்தனை பேர் பூரா படிக்கிறோம், படிக்கணும். ஏன் தெரியுமா? அதுல ஒரு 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 மரபு இருக்கு. முதல்ல அவங்க எழுதுறது வந்து குலதெய்வம், அதுக்கு அடுத்தது இஷ்ட தெய்வம்னு இருக்கும் இல்லையா, அதையும் போடுவா. அப்புறம் எந்த குரு பரம்பரைன்னுதோ, இப்ப ஸ்ரீமதே ஸ்ரீசைல பூர்ணாய நமக அப்படின்னாக்கா அந்த வம்சத்துல வந்தவா. இதை பார்த்தாலே தெரிஞ்சிடும் இவங்க எந்த ஆச்சாரியன் பரம்பரையில வந்தவாளா, எப்படி வந்தவாங்கிறது தெரியும். ஆக மொத்தம் ஒரு விவாக சுப முகூர்த்த பத்திரிகை அப்படின்னு எழுதுகின்ற பொழுது நம்மளெல்லாம் சாதாரணப்பட்டவாளா இருந்தா கூட எப்படி சுவாமி சந்நிதியில் அடியேன் அனந்தமான தண்டனிட்டு செய்யும் விஞ்ஞாபனம், அதாவது உங்களுக்கு நான் இந்த மாதிரி திருமணம் நடக்கிறது என்பதை தெரியப்படுத்துகிறேன். இந்த மாதிரி இதை விட பணிவா யாருங்க நம்மளை கூப்பிடுவாங்க? கண்டிப்பா இந்த மாதிரி கல்யாணத்துக்கெல்லாம் போயிட்டே வரணும். நான் என்ன நினைக்கிறேன், இந்த பாரம்பரியத்தை விட்டு விடாம இருக்கணும். எத்தனைக்கெத்தனை நாம் அந்த பாரம்பரியத்தை விடாம இருக்கோமோ அது நம்மளை காப்பாத்துங்கிறது. எனக்கு இந்த விவாக சுபமுகூர்த்த பத்திரிகை ரொம்ப பிடிச்சது. நான் படிக்கணுங்கிறதுக்காக இதை பெருசா பிரிண்ட் அவுட் பண்ணி எடுத்துன்னு வந்தேன். இனிமே எல்லாம் இந்த வைஷ்ணவர்கள் அல்லது ஸ்மார்த்தர்கள் யாரா இருந்தாலுமே இந்த கல்யாண பத்திரிகைன்னு போட்டாங்கன்னா இந்த ரோஸ் கலர்லயும் மஞ்சள் கலர்லயும் பூரா படிங்க. ஏன்னா படிக்கின்ற பொழுதுதான் இன்னார் பரம்பரை, இன்னார் குலதெய்வம் இதெல்லாம் தெரியும். தெரிஞ்சு என்னங்க பண்ண போறோம் அப்படிங்காதீங்க. ஆனா அதை நீங்க படிக்கின்ற பொழுது அது ஒரு புண்ணியமா அந்த குடும்பத்துக்கு போய் சேரும். அதுக்காக தான் நான் மெனக்கெட்டு, மெனக்கெட்டு அப்படின்னா என்ன, வினை கெட்டு வேலை கெட்டு இதெல்லாம் உங்களுக்கு படிச்சு காட்டினேன். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு வார்த்தை எழுதி போடுங்க, மேடம் இந்த மாதிரி பழசெல்லாம் தோண்டி துருவி இன்னும் எங்களுக்கு நிறையா கொடுங்கன்னு நீங்க சொல்லுங்க.
அடியேன் தாசன்.